Hi friends, welcome back to our Nandhu's Lifestyle channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க வேளச்சேரியில் தான். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்துருச்சு இல்லையா, ஸோ பட்டாசு வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தோம். இங்கே வந்து வேளச்சேரியில் சென்னை சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்க குட்டி ஜப்பான் கிராக்கர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை நாங்கள் ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து பட்டாசு எல்லாமே கிலோ கணக்கில் கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு எந்த மாதிரியான பட்டாசு வேணுமோ வெயிட் போட்டு வாங்கிக்கலாம். ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைனுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கடை வந்து வேளச்சேரி, தாம்பரம், முகப்பே, ரெட்டேரின்னு நாலு இடத்துல இருக்குது.
ஃபைட்டு வருதுன்னு நினைக்கிறேன் பாக்ஸ்.
இந்த கடையோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க.
என்னப்பா இதுவா? சரி எடுத்து வைங்க பாப்பா, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத எடுத்து வைங்க, நம்ம போகையில பில் போட்டுடலாம்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது ஒன்று ஒன்றா வெடிச்சல்ல வரும். அது புஷ்வானம் மயில் மாதிரி இது வரும். இது நான் சிவகாசிலே உங்கள் கடையில் போய் வாங்கியிருக்கேன். அது என்னது? பாக்ஸ் எடுங்க, கையில் எடுத்துகிட்டு போங்க. ஆ ஆ இந்த அந்த இன்னும் இன்னொரு வீடியோ பார்த்தனே, ஒரு வீடியோவில் கோழி முட்டை போடுற மாதிரி ஒரு பட்டாசு இருந்துச்சு. இங்கே இல்லை, எந்த கடையில் இருக்குது? வித்தியாசமாக என்ன இருக்குது? ஏதாவது ஸ்பெஷலாக? உங்களோட இந்த கடை இந்த பிரான்ச்சான்னு தெரில, நான் இந்த பிரான்ச்சில் பார்த்தேன், சிவகாசி பிரான்ச்சில் ஒரு இதில் பார்த்தேன். இதே குட்டி ஜப்பான் கடை அங்கே இருக்கா? எந்த இடத்துல? தாம்பரத்தில்.
இவர் நல்ல சேல்ஸ்மேன், நல்லா சேல்ஸ் பண்ணுவார். அடுத்த வருஷம் எங்கே பார்த்தாலும் பிடிச்சிக்குங்க.
ஆ வெடி வெடிக்கலைன்னா இவர் தான் பிடிக்கணுமா?
வெடி வெடிக்கலன்னு இவர் பிடிச்சிக்குங்க.
பத்து பீஸ் வருமா? ஆ ஒன்று எடுத்து போடுங்க.
சக்கரம், சங்கு சக்கரம் அது.
ஆ ஒன்று எடுத்து வச்சுருங்க. ஆ ஆ சின்ன சைஸ் வாங்கிக்கலாமா? கம்மி மத்தாப்பு இல்லை இந்த சைஸ் ஓகேவா? சின்ன ஆ எடுத்துருக்கா? இல்லை எடுத்துட்டாங்களாட்டிருக்கு. சரி ஒன்று வச்சுக்கோங்க. ம் ஏ அந்த என்னோட பெரிய புஷ்வான் எடுத்து வச்சுருக்கான். இப்போ அதை வாங்கினதை கொண்டு போய் எடை எடை போடுங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்களா. ஆ ஆ அப்படியே வைங்க, அந்த மிஷின் மேலே வைங்க. இப்போ அது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இவன் தள்ளிங்க.
ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா வரும். இல்லை அது என்னென்ன பண்ணும்? அது பேப்பர் ஷர்ட்னா அது என்னது?
பேப்பர் ஷாட்னா அதாவது பேப்பராக
இல்லை பேப்பராக அதில் எல்லாம் பணமாக இருக்குது.
பணமெல்லாம் இருக்காது, பணம் இருக்காது.
இந்த
இந்த மாதிரி பேப்பர் வந்து விழுகும்.
அதான் பணமாக தான் உழுவ மாட்டேருக்கு. ஃபோட்டோஸே பாருங்கள்.
பணமாக விழுந்தா தான் எதுக்கு நாங்கள் ஒரு
இது என்ன முரட்டு காளை?
ஆ அது ஜல்லிக்கட்டு ஜம்முன்னு இருக்கும். முரட்டுக்காலம் அடிக்கலாமா? போட்டுருமா?
இது என்ன புரியல, பாம் மாதிரியா இல்லை?
ஆ மாதிரி தான்.
நம்ம வீட்டில் வெடிக்கிறது தான் இடம் இல்லை.
போடுங்க, ஒரு பீஸ் போட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.
இல்லை நான் புஷ்வான் அந்த மாதிரி ஐட்டமே எடுத்துக்கலாம். ஏன்னா இது வெடிக்கிறதுக்கு இடம் இல்லைல்ல. இன்னொரு பே இன்னொரு பே இதை எடுத்துகிட்டு வரலாமா? இன்னொரு இன்னொருத்தன் அவங்களுக்கு ஒரு நாலு கிலோ எடுக்கணும்ல.
ஆ சரவடி பாருங்க.
ஆ எடுத்துக்கங்க போங்க. ஒரே சரமாக சின்ன சின்ன சரமாக எடுத்துக்கலாங்கம்மா, பெருசு வேணாம்.
ஃபுல் பண்ணுங்க சார்.
சரி ஓகே, அதை வச்சு வச்சுக்க வச்சுக்க அதை வச்சுக்க. எடுக்கலை, இது எடுத்தாச்சா? ஜோக்கர் எடுத்தாச்சு. இங்கே ஒன்று எடுத்துக்க. அவ்வளோ வேண்டாம்டா, இவெல்லாம் அவ்வளோ வெடிக்க மாட்டான்டா. இதுவே நம்ம தான் வெடிக்கணும். ஆ சரி ஒன்று வை, எடுத்து வை எடுத்து வை எடுத்து வை. ராக்கெட் சின்னது இருக்கான்னு கேளு. ரொம்ப ஆ அதை எடுத்துக்க. Iron Man rocket. சரி அதை அதிலே வச்சுருங்க. சொல்லிக்கோங்கண்ணே. ரெண்டாயிரத்தி சில்லறை வருங்கண்ணா. எடுத்துரு. ரெண்டுமே எங்களுக்கு தாங்கண்ணா. தனித்தனியாக நான் எவ்வளோன்னு சொல்லிடுங்க.
சொல்லிடுறேண்ணே. தம்பி எடுப்பா, இருபத்தி நாலு எடு.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு.
இருபத்தொன்னு.
ஆ எடுத்துருங்க.